இன்னைக்கு நிகழ்ச்சியில KPY பாலாவை பத்தி தான் பேச போறோம்.
ஒரு நாட்டை ஒரே நிமிஷத்துல கத்தியின்றி ரத்தமின்றி துப்பாக்கியின்றி ஹியூமன் கார்டன்ஸை தூட்டிட்டு ஒழிச்சு கட்டிடலான்றது.
என்னன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவன் தேசத்துக்கு தேச விரோதின்றாங்க. இது உமாபதியோட பார்வையில சர்வதேச பத்திரிகை நல்லா ஞாபகம் வச்சுங்க.
பல இடங்கள்ல இன்னைக்கு KPY பாலாவை பத்திய நியூஸ் தான் வைரலா பரவிக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு தேதியில் சமூக வலைதளம் தான் ரொம்ப விரைவா எல்லாத்தையும் சேர்க்குது.
ஒரு நாட்டை அழித்து ஒரு பிரதமர் தீ வச்சு கொடுக்குற அளவுக்கு பண்ண முடியுன்றது.
இது சர்வதேச பத்திரிகையாளர், இது சர்வதேச அளவுல என்ன புடுங்கினாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியவே இல்லைன்னு வச்சுங்களேன்.
என்னமோ அவர் வந்துட்டு அமெரிக்கா போன்ற ஒரு நாடுகளுக்கெல்லாம் சென்று அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நாட்டிற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, அதாவது இவரை தேச துரோகின்னு சொல்லாம சொல்லிட்டாங்க, சரிங்களா?
The most dangerous வருங்காலத்தில் மிகப்பெரிய இந்த தேசத்திற்கும் சரி இந்த மாநிலத்திற்கும்
தேசிய அளவுல இழுத்து விட்டாங்க, சரியா?
ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நம்பர் 1 யார் அப்படின்னா நீங்க இப்ப சொன்னீங்கல்ல
பாலாவா?
இந்த மாதிரியான ஆட்கள் எல்லா நாட்டிலையும் இருப்பாங்களா? நேபாளத்திலையும் இருந்தாங்களா? இப்படி இப்படியெல்லாம் நிறைய சொல்லி நேபாளம் பிரிந்ததற்கு காரணம் யாரு தெரியுமா? அங்க ஒருத்தன் இருந்தான், ஆந்திராவில் ஒருத்தன் இருக்கிறான், இப்ப தமிழ்நாட்டுல பாலா, இவன் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல இந்தியாவுக்கே ஆபத்து, அப்படி இப்படின்னு
ராகவா லாரன்ஸ் உதவி பண்ணியிருக்காப்புல, அது வேற விஷயம்.
ஏகப்பட்ட விஷயத்தை ரிப்போர்ட்டர் உமாபதிங்கிறவர் தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்ல, இதற்கு பின்னணியில பல பேர் இருக்கிறதாகவும் அரசியல் நோக்கமாகவும் இவங்க நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அரசாங்கத்தையே கவிழ்க்க முடியும் அப்படிங்கிறத பத்தியும் அவர் சொல்லியிருக்காரு.
அப்ப லாரன்ஸ் ஃபெயிலியர்னோடனே லாரன்ஸ் டேக் ஆஃப் பண்றாரு.